Welcome to Veera Cars. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைமாக கல கார் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி Maruti Swift Dzire Z X I plus ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது. காருக்கு எக்ஸ்டர்னல் வாரண்டி போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. Rear camera, sensor, rear defogger எல்லா ஆப்ஷனோட வந்துடும். டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. ரியர் இன்டீரியர் பார்த்துக்கோங்க. ரியர் ஏசி வெண்ட் வந்துடும். சீட்டு சீட்டு கவர் பார்த்துக்கோங்க. நல்ல காஸ்ட்லி கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் அடிச்சிருக்காங்க. ஃபுல்லி லோடோட வரக்கூடிய வண்டி இது. நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி வந்து. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடும். கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க, இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி. Push start button, cruise control option எல்லாமே வந்துடும். Automatic side mirror folding, electrical adjustable, A B S, airbag எல்லா ஃபீச்சர்ஸோடு வர வண்டி. ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் இது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா ஹோண்டாயில் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதில் மைனஸ்ன்னு சொன்னால் மூணு ஓனரு, அது மட்டும்தான் இதில் மைனஸு. மற்றபடி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. எக்ஸ்டீரியர்லாம் வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்துட்டு டென்ட் ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா இதில் ஆவரேஜ் கண்டிஷனில் தான் டயர் இருக்குது. ரியர் எக்ஸ்டீரியர் பாருங்கள். பவர் விண்டோ, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோவில் வரக்கூடியது. சீட் கவர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீட் அண்ட் க்ளீனாக இன்டீரியர் இருக்குது. நல்ல லோக்கலில் ஃபேமிலியாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல லக்ஸுரியான வண்டி. ஐ டென்னை பொறுத்த வரைக்கும் லக்ஸுரியான வண்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இன்டீரியர் பார்த்துக்கோங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஏசி நல்ல கூலிங் இருக்குது. மீடியமான பட்ஜெட் செக்மெண்ட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி நல்ல வண்டியாக இருக்கும், நல்ல ஆப்ஷனாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆயில் சர்வீஸ் எல்லாமே முடிச்சு நிற்கிது வண்டி. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஆக்சிடென்டல், ஃப்ளட் அஃபெக்டட் அந்த மாதிரி வண்டிலாம் எதுவுமே நம்மக்கிட்ட வராது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. எக்ஸ்டீரியர் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra X U V five hundred W eight four wheel drive ஆப்ஷனோட வரக்கூடியது. நாலுமே டிஸ்க் பிரேக்கு. ஒரு டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இதுதான் top model. Exterior neat and க்ளீனாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு டயர் நாலுமே மாத்திர கண்டிஷனில் தான் இருக்குது. எக்ஸ்டீரியர் பாருங்கள்.
வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துக்கோங்க. சீட் கவர் நல்லா நீட்டாக இருக்குது. கடைசி ரோ வரைக்கும் உங்களுக்கு ஏசி வரக்கூடிய ஒரு வண்டி. கடைசி ரோ நல்ல கம்ஃபர்டபுளாக லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வண்டி இது. இன்டீரியர் பார்த்துக்கோங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடும். அலாய் வீல் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். இது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குது. இப்போ இன்சூரன்ஸு கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி வந்துட்டு. இதில் மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டயரும் மாற்றணும், அது மட்டும்தான் இதில் மைனஸ். மற்றபடி எந்த ஒரு குறையும் கிடையாது. வண்டி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்துக்கோங்க. ஏர் பேக் உங்களுக்கு ஆறு ஏர் பேக்கோட வரக்கூடிய ஆப்ஷன் இது. Cornering function light, L E D, D R L எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்துடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் Baleno diesel variant Alpha top model இது. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்சு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வந்துடும். எல்இடி ஃபாக் லேம்ப் கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. டயர்லாம் எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. எலக்ட்ரிக்கல் மிரர் ஃபோல்டிங் வந்துடும். எக்ஸ்டீரியர் பாருங்கள். Rear wiper, defogger, camera, sensor எல்லாமே வந்துடும். கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் இது. நாலு டயருமே அபோவ் எயிட்டி பர்சன்ட் இருக்குது. எக்ஸ்டீரியர் பார்த்துக்கோங்க. ஹுண்டாயில் ஐ டென்னுக்கு ஈக்குவலண்ட்டாக வரக்கூடிய வண்டி லக்ஸுரி வெஹிக்கிள் பலேனோ. இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ். இதாவது fully loaded vehicle, top model இது. ஆல்ஃபா டீசல் வெஹிக்கிள் இது. மைலேஜ் உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் கிடைக்கும் கண்டிப்பாக.
Automatic climate control A C வந்துடும். கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. இது எக்ஸாக்டாக ஓடி இருக்க கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பட் ஆனால் இதில் காமிக்கிறது ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் காமிக்கும். நம்ம வீரா கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் உண்மையாக சொல்லி கொடுக்கறது தான் நம்ம எப்பயுமே பண்ணுறது. புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். கீலெஸ் என்ட்ரி எல்லா ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டி. சஸ்பென்ஷன் சவுண்டு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ ஆயில் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்து நிற்கிது வண்டி. அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசையர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விஎக்ஸ்ஐ பியூர் ஒயிட்டு, நம்ம லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், ARIYALUR ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியை பார்த்தா உங்களுக்கு வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கானே ஆச்சரியப்படுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் வண்டி வந்துட்டு. டயர் நாலு டயருமே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்சுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. வண்டி நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குது. வண்டின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஓட்டுறதுக்கு வாங்குறது தான். கிலோமீட்டர் ஓடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த விஷயமே தெரிஞ்சிக்காது. அந்த மாதிரி ஒரு வண்டி இது. எக்ஸ்டீரியர் பாருங்கள். டிசையர் தான் இப்போ மார்க்கெட்டில் நல்ல பீக்கில் போயிட்டுருக்க வண்டி. இது வந்து ஒரு mid variant car. Rear ரியரில் உங்களுக்கு ஆம்ரெஸ்டோட வந்துடும். ஏசி வெண்ட்டு ஃபுல் மேட்டு எல்லாமே இருக்குது வண்டியில். சீட் கவர் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. மியூசிக் சிஸ்டம் வண்டியில் வந்த மியூசிக் சிஸ்டம் அப்படியே இருக்குது. நாலு பவர் விண்டோஸ். இதாவது இந்த middle variant car V X I. Front interior பார்த்துக்கோங்க. கிலோமீட்டர் நான் சொல்ல, நீங்களே பாருங்கள். இந்த வண்டி இவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு லட்சத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதுக்கு தான் எதுவுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் சொல்லலை. Proper company service record. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான இன்ஜின் நாய்ஸோ சஸ்பென்ஷன் நாய்ஸோ எதுவுமே கிடையாது. எக்ஸ்டீரியர் பார்த்துக்கோங்க. ஸ்டேரிங் டைட்னஸ்ஸு, கிளச்சு ஹார்டாக இருக்கிறது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ARIYALUR டிஸ்ட்ரிக்ட் SENDURAI.
வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.